நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள கூத்தலூருங்கிற கிராமத்தில் தான் நம்ம இருக்கிறோம். 160 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மாதா கோயில் தான் இது. மாதா கோயிலை நல்லா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா புதுப்பிச்சு 160 வருஷத்துக்கு முன்னால எப்படி வந்து இருந்ததோ அதே மாதிரி இருக்கு பாருங்க.
வாழ்நாள்ல நான் மறக்கவே முடியாது.
நான் சிறு வயதுல படித்த பள்ளிக்கூடம் இதுதான்.
சிறு வயதுல வந்து புனித செபஸ்தியார் நடுநிலை பள்ளியில 1வதுல இருந்து 8வது முடிய படித்தேன். அப்போ நான் படிக்கையில 1வதுல இருந்து 8வது முடிய தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, 1வதுல இருந்து இப்போ வந்து 12வது முடிய ஆயிருச்சு. அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுனால
காலையில பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது உள்ள போய் ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் பள்ளிக்கூடத்துக்கே போவேன். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மாதா கோயில்.
அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன். அனைத்து கிறிஸ்துவ மக்களும் 40 நாட்கள் விரதம் இருந்து இயேசு பெருமான் மரித்த புனித வெள்ளி அன்று இயேசு பெருமானின் திருச்சடங்குகளை முடிச்சு அதுக்கு பிறகு வந்து அனைத்து கிறிஸ்துவ மக்களும் வந்து விரதத்தை வந்து முடிக்கிறதுக்காக நோன்பு கஞ்சி வந்து நம்ம ஆலங்குடியை சேர்ந்த நமது நண்பர் முகமது பாய் வந்து தயார் பண்றாப்ல. இந்த நோன்பு கஞ்சி எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப நோன்பு கஞ்சி எப்படி தயார் பண்றதை பார்த்துருவோமா? வாங்க. 2 லிட்டர் ஆயில் வந்து ஊத்துறாப்புல. நெய் எவ்வளோ பாய்?
200.
நெய் 200 கிராம். 25 கிராம் பட்டையா, ஏலக்காய் 25 கிராம்,
வெந்தயம் 100 கிராம்.
சோம்பு 50 கிராம், பட்டை கிராம்பு ஏலக்காய், பச்சை மிளகாய் வெங்காயமா. எத்தனை கிலோ பாய்?
5 கிலோ வெங்காயம், அரை கிலோ பச்சை மிளகாய்.
5 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ பச்சை மிளகாய். பாய் இப்போ வெங்காயம் வந்து எவ்வளோ, எப்படி பொன்னிறமாக இருக்கணுமா? எப்படி?
இல்லை, அரைப்பதமாக வரும்.
அரை பதமா. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் அரை பதத்தில் நல்லா வதக்கணும். இஞ்சி எவ்வளோ பாய்?
அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு.
1/2 கிலோ இஞ்சி, 1/2 கிலோ பூண்டு வந்து அரைச்சி மை மையா சேர்க்குறாப்புல பாய். அப்படியே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பாய் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறாரு. வெட்டி அலசின ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி, 5 கிலோ தக்காளிய அப்படியே மலைச்சாரல் போல கொட்டிட்டாரு.
5 கிலோ தக்காளி.
அப்படியே கொட்டின தக்காளி பழத்தை பாய் நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறாப்புல. தக்காளி பழம் அரை பழத்தில் இருக்கு. 10 கிலோ பச்சரிசிக்கு 1 கிலோ பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்காங்க ரெண்டையும். பச்சை தண்ணி 80 லிட்டர் வந்து ஊத்துறாப்புல.
தம்பி பேர் வந்து நாராயணன். அவனுடைய சிரிப்பு அழகே ஒரு வித்தியாசமா இருக்கும். தம்பி ஒரு சிரி சிரிங்க. உப்பு தேவையான அளவு பாய் வந்து போடுறாப்புல. எவ்வளோ பாய் உப்பு போடுறிய?
2 கை போடுறோம்.
2 கை உப்பு. அரை மணி நேரம் கழிச்சு நல்லா கொதி வந்துருச்சு. 10 கிலோ பச்சரிசியும் 1 கிலோ பாசி பருப்பையும் நல்லா அலசி பாய் வந்து சேர்த்துட்டாப்புல. கொதி வரட்டும் மூடி போட போடுறாரு பாய். உப்பு பத்தல, கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிறாப்புல. பச்சரிசியும் பாசி பருப்பும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. பனி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டணும். அப்படியே பாய் வந்து பாவம் சிரமப்படுறாரு. அதனால நம்ம வாங்கி அப்படியே நல்லா கிண்டுவோம். இப்போ நம்ம போட்ட பச்சரிசியும் பாசி பருப்பும் நல்லா மலரணும். மலர்ந்தா தான் இந்த நோன்பு கஞ்சி அருமையாக இருக்கும். 4 தேங்காய் வந்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருக்காங்க. இப்போ வந்து சேர்க்கிறாப்புல பாய். அப்படி கலக்கி விட்டு எடுக்கையில் நோன்பு கஞ்சி குடிக்கணும் போல தோணுது பாய். அடடா, அருமையான முறையில் நோன்பு கஞ்சி வந்து பாய் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதே போல் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகனம் நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.